இல்லை, நான் ஏற்கனவே பொன்பரப்பியை பற்றி சொல்லும் பொழுது இது எந்த விதத்திலும் ஒரு உணர்ச்சிகரமான ஒரு உணர்வை தூண்டுகின்ற போராட்டமாக அமைந்துவிடக்கூடாது. இது முற்றிலுமாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். இதில் யார் குற்றவாளிகள் என்பதை கண்டறிந்து அவர்களுக்கு கட்டுப்பாடு விதித்து எந்தெந்த கட்சியின் தலைவர்கள் எந்தெந்த அமைப்பின் அமைப்பினர் இதில் ஈடுபடுகிறார்களோ அதை கட்டுப்படுத்த வேண்டியது அந்தந்த அமைப்பின் தலைவர்களின் ஒரு தலையாய கடமை. ஆனால் இதை திருப்பியும் போராட்டம் கண்டனம் என்று எடுத்து அதை விரிவுபடுத்தி கொண்டிருப்பது மறுபடியும் பதற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை அரசியல்வாதிகளும் தலைவர்களும் உணர வேண்டும். நம் அனைவருக்குமே சமூக பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர வேண்டும் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது. இதில் எல்லோரும் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். எந்த அமைப்பை சார்ந்தவர்களும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. எந்த விதத்தில் இத்தகைய போராட்டங்கள் விரிவடைந்து விடக்கூடாது என்பதும் எனது கவலையாக இருக்கிறது.
கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு, அதாவது இப்போ காங்கிரஸுக்கு அழுத்தும் போது அது வந்து பாஜகவுக்கு போகிறதா ஒரு வதந்தி போயிட்டு இருக்கு. இப்போ வந்து சமூக வலைதளம்
அதாவது இது நான் உண்மையாகவே நான் மறுக்கிறேன். இது வந்து வாக்கு எந்திரம் காலம் காலமாக பயன்படுத்தப்படுகிறது. congress பொய்யின் அடிப்படையிலேயே தங்களது தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். எப்படி ராகுல் காந்தி அவர்கள் உச்சநீதிமன்றமே மோடி அவர்களை பொய்யர் என்று சொல்லிவிட்டது என்று, திருடன் என்று சொல்லிவிட்டது என்று சொல்லி பொய்யான தகவலின் அடிப்படையில் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டாரோ, அதே போல ஒரு பொய்யான அங்கங்கே வதந்தி, ஓட்டு எந்திரம் எங்கேயோ இருக்குன்றாங்க, அதுக்கப்புறம் அங்க அழுத்துனா பாஜகவுக்கு விடுகிறதுன்றாங்க. இதெல்லாம் மிக தவறான தகவல்கள். அது மட்டும் இல்லை, இப்போ எதுல அழுத்துனா எந்த வாக்கு எந்த சின்னத்திற்கு நாம் வாக்களிக்கிறோம் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. நானே அதை பார்த்தேன். ஆக அப்படி இருக்கும் பொழுது ஒரு முறை வாக்கு யாருக்கு வாக்களித்தோம் என்று தெரியவில்லை அப்படின்னு இருந்தது. தெரியவில்லை என்றால் அது தெரியப்படுத்துவதற்கு இப்பொழுது பக்கத்திலே ஒரு இயந்திரம் வைக்கப்பட்டு அதில் நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது. அது மட்டும் இல்லை, வாக்கு எண்ணும் பொழுது அந்த எந்திரத்தில் பதிவான அந்த சீட்டும் எடுத்து செல்லப்படும். அதனால ரெண்டையுமே வெரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி தேர்தல் ஆணையம் வாக்கு எந்திரங்கள் அத்தனையும் டெல்லியில வச்சு யார் வேண்டுமானாலும் வந்து இதுல சரி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு தகவலும் கேட்டாச்சு. இவ்வளவு செஞ்ச பிறமும் மறுபடியும் மறுபடியும் சொல்லி கொண்டிருந்தால் அச்சத்தில் எதிர்கட்சியில் இருக்கிறது, குறிப்பாக congress இருக்கிறது. பொய்யின் அடிப்படையிலேயே இந்த தேர்தலை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மறுபடியும் நிரூபிக்கப்படுகிறது என்பதுதான் எனது கருத்து.
நான்கு தொகுதிகளுக்கான தேர்தல் இடைத்தேர்தல் இது எப்படி வெற்றி வெற்றி வாய்ப்பு?
வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக அதிமுக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் இன்று தேர்தல் வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே அமைந்த கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் இதற்கு பரப்புரை மேற்கொள்வார்கள். பாஜக சார்பில் நாங்களும் பரப்புரை மேற்கொள்வோம். நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஒட்டப்பிடாரம் எல்லாம் எல்லாம் நான்கு தொகுதிகளுக்கும் நிச்சயமா போவேன். குறிப்பா ஒட்டப்பிடாரம் நான் போட்டியிட்ட தொகுதிக்கு உட்பட்ட இடங்கள்ல இருக்கிறதுனால நிச்சயமாக போவேன். மாநில தலைவர் என்ற முறையில் நான்கு தொகுதிக்கும் ஒட்டப்பிடாரத்தில் நான் ஏற்கனவே போட்டியிட்ட பகுதியில் ஒரு தொகுதி என்ற வகையில் ஒட்டப்பிடாரத்திற்கும் நான் நிச்சயமா செல்வேன். நன்றிப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.